வணக்கம் வியூவர்ஸ். பக்தவச்சல பெருமாள் கோவில் திருநின்றவூர். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். thiruninravur பக்தவச்சல பெருமாள் கோவில் சென்னையில் இருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் திருநின்றவூரில் இக்கோவில் அமைந்துள்ளது. திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இக்கோவில் கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை உள்ள காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆழ்வார்களின் ஆரம்பகால இடைக்கால தமிழ் நீதியான 4000 திவ்ய பிரபந்தத்தில் இக்கோவில் மகிமைப்படுத்தப்பட்டுள்ளது. விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்றாகும். மூலவர் பக்தவச்சல பெருமாள் என்றும் அவரது மனைவி லக்ஷ்மி Ennai petra thayar என்றும் வணங்கப்படுகிறார். இந்த கோவில் இடைக்கால சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களின் பிற்கால பங்களிப்புடன் கிபி 8ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. கோவிலை சுற்றி ஒரு கருங்கல் சுவர் அனைத்து சன்னதிகளையும் 2 நீர்நிலைகளையும் சூழ்ந்துள்ளது. கோவிலின் வாசல் கோபுரம் உள்ளது. கோவிலின் ஸ்தல புராணத்தின்படி பக்தவச்சல பெருமாள் குபேரனுக்காக தோன்றியதாக நம்பப்படுகிறது. மற்றொரு புராணத்தின்படி நீரின் கடவுளான வருணன் இந்த இடத்தில் விஷ்ணுவை வழிபட்டார். விஷ்ணு இந்த இடத்தில் இருந்து சென்று பிறகு திரும்பி வந்து லக்ஷ்மியுடன் இங்கு தங்கியதாகவும் அதனால்தான் இந்த ஊர் திருநின்றவூர் என்றும் அழைக்கப்படுகிறதாக கூறுகிறார்கள். இக்கோவிலின் மற்றொரு புராணத்தின்படி திருமங்கை ஆழ்வார் இக்கோவில் வந்தபோது அவரை பெருமாள் கவனிக்காமல் இருந்ததால் அவர் பாசுரங்கள் ஏதும் பாடாமல் திரும்பிச் சென்றார். அதனை கவனித்த லக்ஷ்மி தேவி பெருமாளை திருமங்கை ஆழ்வார் முன் தோன்றி பாசுரங்கள் பெற்று வருமாறு பணித்தார். பெருமாளும் ஆழ்வாரை தேடிச் செல்ல அவர் திருக்கடல் மல்லையை அடைந்திருந்தார். அங்கு மறைந்திருந்த பக்தவச்சல பெருமாளை கவனித்த ஆழ்வார் கடல் மல்லை பெருமாளை பாசுரம் பாடும் பொழுது thiruninravur பக்தவச்சல பெருமாளையும் சேர்த்து பாடினார். ஆனாலும் திருப்தி அடையாத லட்சுமி தேவி இரண்டாவது பாசுரம் பெற்று வரச் சொல்ல பக்தவச்சல பெருமாள் மறுபடியும் திருமங்கை ஆழ்வாரை தேடிச் சென்றார். அதற்குள் அவர் திருக்கண்ணமங்கையை அடைந்து விட்டிருந்தார். அங்கு பெருமாள் அவருக்கு காட்சி அளித்தார். அவரை போற்றி திருமங்கை ஆழ்வார் பாசுரம் பாடினார் என்பது புராணம்.
இக்கோவிலில் உள்ள பல்லவர் கால கல்வெட்டுகளின்படி இந்த ஊர் நின்ற ஊர் என்று குறிப்பிடப்படுகிறது. மேலும் சிலர் இதை புனர்கோட்டத்தின் துணை பிரிவான விருதுராஜ பயங்கர் சதுர்வேதி மங்கலம் என்று மேற்கோள் காட்டுகின்றனர். இக்கோவில் சுமார் 1200 ஆண்டுகள் பழமையானது என மதிப்பிடப்பட்டுள்ளது. கோவிலின் நுழைவாயிலில் 5 அடுக்கு கோபுரம் 2 பிரகாரங்களுடன் உள்ளன. கோவிலின் மூலவர் பக்தவச்சல பெருமாள் ஆவார். மூலவர் கிழக்கு நோக்கி நின்ற நிலையில் உள்ளார். மூலவரின் உயரம் சுமார் 10 அடி ஆகும். உற்சவர் பத்ராவி என்று அழைக்கப்படும் பஞ்சலோகத்தால் ஆன சிலையாகும். மற்றும் சுதவல்லி என்று அழைக்கப்படும் எண்ணெய் பெற்ற தாயாருக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. இக்கோவிலில் ஆண்டாள், சக்கரத்தாழ்வார், ஆழ்வார்கள், ராமானுஜர் ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இந்த கோவிலுக்கு பின்னால் சில மீட்டர்கள் தொலைவில் ஒரு ஏரிக்கரையில் ராமருக்கு மற்றொரு கோவில் உள்ளது. இக்கோவிலில் ராமர் மற்றும் லட்சுமணனை தோளில் தூக்கியபடி அனுமன் சிலை உள்ளது. இந்த கோவில் ஏரி காத்த ராமர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. வைணவ பாரம்பரியத்தின் தென்கலை பிரிவின் மரபுகளை பின்பற்றும் இந்த கோவில் பஞ்சராத்திரத்தை பின்பற்றுகிறது. தினமும் 6 முறை கோவில் சடங்குகள் நடைபெறுகின்றன. காலை 7 மணிக்கு உஷத்காலம், 8 மணிக்கு காலசாந்தி, மதியம் 12 மணிக்கு உச்சிகாலம், மாலை 6 மணிக்கு சாயரக்ஷை, இரவு 7 மணிக்கு இரண்டாம் களம், இரவு 8:30 மணிக்கு அர்த்தஜாமம் என பக்தவச்சல பெருமாள் மற்றும் சுதவள்ளி தாயார் இருவருக்கும் அலங்காரம், நெய்வேத்தியம் மற்றும் தீபாராதனை ஆகிய 3 படிகள் உள்ளன. வழிபாட்டின் கடைசி கட்டத்தின் போது நாதஸ்வரம் மற்றும் தவில் இசைக்கப்படுகிறது. வேதங்களின் சமய அறிவுரைகளை பூசாரிகள் ஓதுகிறார்கள் மற்றும் வழிபாட்டாளர்கள் இக்கோவிலின் கொடி மரத்தின் முன்பு சாஷ்டாங்கமாக வணங்குகிறார்கள். கோவிலில் வாராந்திர, மாதாந்திர மற்றும் 15 நாட்கள் சடங்குகள் செய்யப்படுகின்றன. இக்கோவிலில் ஆதிசேஷனுக்கு தனி சன்னதி உள்ளது. இச்சன்னதியில் சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் ஆகியவை நீங்க பக்தர்கள் புதன்கிழமைகளில் வழிபாடு செய்கின்றனர். 108 திவ்ய தேசத்தில் இக்கோவில் 58வது வைணவ தலமாக போற்றப்படுகிறது. தமிழ் மாதமான சித்திரையில் சித்ரா பௌர்ணமி, ஆவணி மாதத்தில் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி திருவிழா, மார்கழியில் திரு அதியான உற்சவம் மற்றும் பங்குனியில் பிரம்மோற்சவம் ஆகியவை கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படும் திருவிழாக்களாகும். மேலும் நவராத்திரி, விஜயதசமி, தீபாவளி, மகர சங்கராந்திரி மற்றும் ஸ்ரீ ஜெயந்தி உற்சவமும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
திருமங்கை ஆழ்வாரால் ஸ்ரீ வைஷ்ணவ நியதியான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இக்கோவில் போற்றப்படுகிறது. பக்தவச்சல பெருமாளின் பல்வேறு வடிவங்களை ஆழ்வார்கள் போற்றி பாடியுள்ளார்கள். இந்நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள 108 விஷ்ணு கோவில்களில் ஒன்றான இக்கோவில் திவ்ய தேசம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பல ஆச்சாரியார்கள் இந்த கோவிலில் உள்ள கடவுளின் பல்வேறு வடிவங்களை பற்றிய பாடல்களை எழுதியுள்ளனர். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது தகவல்கள் விடுபட்டு இருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.